எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி சிஸ்டர்ஸ் கிச்சனில் கேரட் ஜூஸ் சாதங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரே ஒரு கேரட் தான் போட்டு நான் அரைச்சேன். ஏன்னா பசங்க வந்து அந்த கேரட் எடுத்து வைக்கும்போதே கட் பண்ணுறதுக்குள்ளேயே வேணான்றாங்க. அவங்களே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிடுறாங்க. கண்டிப்பாக லஞ்ச் எடுத்துன்னு போக மாட்டேன்னு அடம் பிடிக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிற பசங்களுக்கு என்ன செய்யறது? அதனால் இந்த மாதிரி ஜூஸு பசங்களுக்கு தெரியாமல் சீக்ரெட்டாக வந்து இந்த ஜூஸ் எடுத்து நான் சாப்பாடு செஞ்சேன். உண்மையிலேயே இன்றைக்கி ரொம்ப சூப்பராக இருந்தது. இதே மாதிரி பண்ணுங்கன்னு வந்து பசங்க கேட்டாங்க. நான் லஞ்ச் பாக்ஸுக்கு தான் இது செஞ்சேன். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஆனால் கொஞ்சமாக செஞ்சிட்டோமேன்னு எனக்கே வருத்தமாக இருந்தது. ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு தக்காளி, மூணு பச் மூணு காஞ்ச மிளகா, அரை ஸ்பூன் சோம்பு, தனியா கால் ஸ்பூனு, ரெண்டு பட்டை எல்லாத்தையும் போட்டு அரைச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து கேரட்டை ஜூஸாக எடுத்து வடிகட்டி தண்ணி அளவாக கலந்து வச்சுக்கிட்டேன். இரநூறு அரிசிக்கு ரெண்டரை கிளாஸ் தண்ணி அதை மென்ஷன் பண்ணி கேரட்டை ஜூஸாக எடுத்து அரைச்சி வச்சுட்டேன். இப்போ இந்த மிளகா தக்காளியும் அரைச்சி வச்சுட்டேன். பத்து பல் பூண்டு பொடியாக கட் பண்ணி வச்சாச்சு. முழு பச்சை மிளகா, ஒரு வெங்காயம், ஆயில் ஊற்றி ஒரு வெங்காயத்தை பூண்டை போட்டுருங்க. ஃபஸ்ட்டு பூண்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் போடுங்க. அதுக்கப்புறம் பச்சை மிளகா முழுசாக போட்டுருங்க. அதுக்கப்புறம் உப்பு போடுங்க. நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிட்ட அப்புறம் அந்த அரைச்ச பேஸ்ட்டை அதில் சேர்த்துருங்க. அதையும் நல்லா வதக்கணுங்க. நல்லா அந்த எண்ணெய் பிரியிற அளவுக்கு வதக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். இந்த வதக்கிறது தாங்க இதுக்கு ஹைலைட்டு. உண்மையிலே ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வெஜிடபிள் ரைஸ் செய்யும்போது கேரட் அரைச்சி இந்த தண்ணி எடுத்து கூட நீங்கள் செய்யுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு அஞ்சாறு பீன்ஸு பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். ஆக மொத்தம் காய் பசங்க சாப்பிட்டா போதுங்க, அதுதான் நமக்கு சந்தோஷம். நம்ம என்ன தான் செஞ்சாலும் வீட்டில் இருக்கவங்க வந்து சாப்பிட்டா தான் வந்து நமக்கு பிடிக்குது. நம்ம சாப்பிட்றோமோ இல்லையோ, வீட்டில் இருக்க பசங்க பெரியவங்க எல்லாம் சாப்பிட்டா தான் நமக்கு பிடிக்குது. அதுக்கப்புறம் வந்து இப்போ நல்லா வதக்கிட்டேங்க. தண்ணி இல்லாமல் காய் எல்லாம் போட்டு, தண்ணிலாம் இருக்கவே கூடாது, சுத்தமாக வதக்கிட்டேன். காஞ்ச மிளகா மட்டும்தான் காரம் இதுக்கு. ரொம்பவும் சூப்பராக இருக்கும். டேஸ்ட் பண்ணி பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும். திரும்ப திரும்ப செய்வீங்க. இப்போ வந்து அந்த அளவாக தண்ணி கேரட் ஜூஸ்லாம் வச்சுட்டேன் இல்லைங்களா, அதை ஊற்றிட்டேன். நல்லா கொதிச்சிச்சு. அரிசி போட்டுட்டேன். இப்போ குக்கரை போட்டு சாதாரணமாக ஒரு ரெண்டு விசில் விட்டு இறக்கிட்டா சூப்பராக இருக்குங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது வந்து நான் துவரை தொக்கு தான் பண்ண போகிறேன். கத்திரிக்காவும் துவரையும், முழு துவரை, பச்சை துவரை இங்கே விற்றுது, அதை தான் வாங்கி நான் செஞ்சேன். பச்சை பட்டாணி, அப்புறம் பச்சை மொச்சை எல்லாமே விற்கிதுங்க. இந்த சீசனில் கண்டிப்பாக வாங்கி நீங்கள் செய்யுங்க. பூண்டு தட்டி போட்டுருங்க. ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், எண்ணெய் ஊற்றிருங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், பூண்டு மஞ்சத்தூள் உப்பு எல்லாம் போட்டுருங்க. இந்த துவரை வந்து நான் உரித்து வச்சுருந்தேன், அதையும் இது கூட சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் கத்திரிக்காய் நாலு இருந்தது, அதையும் சேர்த்துட்டேன். ஏன்னா வெறும் துவரை வந்து பத்தாது, அதுக்காக தான் கத்திரிக்காய் சேர்த்துட்டேன். நீங்கள் இது வந்து மசாலா ஸ்டைலில் பண்ணக்கூடாது. துவரையை சாதாரணமாக ஒரு தொக்கு போல் தான் பண்ணணும். கத்திரிக்காய் தொக்கு செய்யும்போது, உருளைக்கிழங்கு தொக்கு செய்யும்போது இந்த துவரையை சேர்த்து வதக்கிடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுட்டேங்க. தண்ணி தேவையானது ஊற்றிட்டேன். மிளகாத்தூளை எப்போவுமே வதக்கிட்டு தண்ணி ஊற்றுங்க. ஏன்னா வந்து அந்த ஸ்மெல்லு வந்து நமக்கு இருக்காது. சில பேர் திறந்துட்டா, மூடி திறந்தா மிளகா வெடி படிக்கும், மிளகா வெடி படிக்கும்னு சொல்லுவாங்க. எங்கள் அம்மா எங்கள் ஆயெல்லாம் அப்படி தான் சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் அதெல்லாம் செய்யலை. இது வந்து நான் என்ன பண்ணேன், இந்த மாதிரி இப்போ வதக்கிட்டு வதக்கிட்டு இப்போது வந்து இந்த மாதிரி தண்ணி சேர்த்து நல்லா வேக வச்சுட்டேங்க. இப்போ நல்லா வெந்துருச்சு. அது அப்படியே வேகட்டும். இப்போ வந்து இதை வந்து மூடி திறந்து நல்லா ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றுனேங்க. ரொம்பலாம் நான் நெய் ஊற்றலை, ஒரு ஸ்பூன் தான் ஊற்றினேன். ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. இந்த டேஸ்ட்டில் பண்ணால் அவ்வளோ நல்லா இருந்தது. நம்ம வெஜிடபிள் ரைஸை விட இது டேஸ்ட்டு வந்து அவ்வளோ நல்லா இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து தொக்கு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. கருவேப்பிலை கொத்தமல்லி பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை வந்து அந்த தொக்கு கூட சேர்த்துட்டேன். லஞ்ச் பாக்ஸுக்கு ரொம்ப ஈஸியாக சீக்கிரமாக முடிஞ்சிச்சு. நம்ம முதலே எழுந்து எல்லாம் பண்ணி வச்சுக்கலாம். எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருங்க. தக்காளி வெங்காயம்லாம் கூட பாருங்கள், நான் ரொம்பவே போடலை. நிறைய செய்கிறப்ப கூட நான் கம்மியாக தாங்க போடுவேன், ரொம்ப அதிகமாக நான் சேர்த்துக்க மாட்டேன். அது வந்து சீக்கிரமும் நமக்கு வேலை ஆகும். அவ்வளோவும் நமக்கு எதுக்கு வேஸ்ட்டாக கட் பண்ணி எதுக்கு அவ்வளோ போடணும்? எப்படி பண்ணாலும் நம்ம செய்கிற மெத்தடில் தாங்க இருக்குது. நிறைய தக்காளி வெங்காயம் போட்டாலும் கம்மியாக போட்டாலும் நம்ம செய்கிற மெத்தடில் நம்ம செஞ்சோம்னா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. சூப்பராக இருந்தது. லஞ்ச் பாக்ஸ் கட்டிட்டேன், சாமிக்கும் வச்சுட்டேன். அவ்வளோ நல்லா இருந்ததுங்க. இப்போ நீங்களும் வந்து அதே மாதிரி செஞ்சு கொடுங்க பசங்களுக்கு. கேரட்டை ஜூஸாக எடுத்து சமைச்சு சமைச்சு கொடுங்க. நம்ம கொஞ்சம் மாற்றி மாற்றி செஞ்சோம்னா பசங்களும் விருப்பமாக கட்டின்னு போவாங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.